அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட கடகம் ராசிக்காரங்க இனிமையான வார்த்தைகளை பேசி எதிரிகளை கூட நண்பனாக மாத்திருவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்க வேற எங்கம்மா காமெடி பண்றீங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க கடகம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைய போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. இந்த தை மாதத்துல நீண்ட நாட்களாக உங்க மனசுல இருந்த மனக்கவலைகள் குறைய போகுது. வாழ்க்கையில புதிய நம்பிக்கை பறக்க போகுதுங்க. குடும்பத்துல சந்தோஷமான செய்திகள் வரப்போகுது. தடைபட்ட வேலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க தொடங்க போகுதுங்க. பணவரவு மேம்பட போகுது. கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்க போகுதுங்க. நல்ல மனுஷனோட நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களின் மதிப்பு பிறரிடம் உயரப்போகுது. மறைந்திருந்த திறமைகள் வெளிப்பட போகுது. வேலை வியாபாரத்துல நல்ல வாய்ப்புகள் வரப்போகுது. தேவையில்லாத உறவுகள் தானாக விலக போகுது. மன உறுதி அதிகரிக்க போகுது. உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்க போகுது. உங்களுக்கான சரியான முடிவுகளை எடுக்க தொடங்க போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற வாய்ப்புகள் வரப்போகுது.
வாழ்க்கையில தெளிவு ஏற்பட போகுது. அதிர்ஷ்டம் சிறு சிறு வழிகள்ல உங்களுக்கு உதவ போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள். உங்கள் வாழ்க்கை அருமையான வாழ்க்கையாக இருக்க போகுதுங்க. கவலைகளை எப்போதுமே வெளிக்காட்டாம சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடிய கடகம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. இந்த மாதம் சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெற போகுது. எதிர்பார்த்த காரியங்களை வெற்றிகரமா செய்து முடிக்க கூடுதலா உழைக்க வேண்டி இருக்கும். வாக்கு நாணயம் உண்டாகும். முக்கிய நபர்கள் நட்பு கிடைப்பதன் மூலமா உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்கும். அடுத்தவரை பத்தி எந்த பேச்சும் பேசாம இருக்கிறது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கும். உழைத்த உழைப்புக்கு ஏற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். தொழில் வியாபாரம் பற்றிய விஷயங்கள்ல நேரடி கவனம் தேவைங்க. தேவையான பணம் தக்க நேரத்துல கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க மிகவும் கவனமா எதையும் செய்யறது நல்லது. வீண் அலைச்சல், வேலை பளுவெல்லாம் இருக்கும். உங்களுக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய செயல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அடுத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, நிதானமா செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. ஒரு நல்ல குறிக்கோளுக்காக புண்ணிய பயணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு வரப்போகுது. அந்த புண்ணிய பயணத்தின் மூலமா உங்க குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்குங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் நடங்க போகுதுங்க. தை மாதத்துல கடகம் ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. தை மாதம் பிறந்தா புது வழிகள் பிறக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மகரத்துல 4 கிரகங்கள் சேரதுனால கடகம் ராசிக்காரர்களுக்கு யோகமான பலன்கள் காத்துட்டு இருக்கு. செவ்வாய் உச்சம் பெறதுனால சொத்து சேர்க்கை உண்டாகும். பூமி, வீடு, அரசு பதவிகள், கௌரவமான வேலைகள் எல்லாம் செவ்வாயின் அருளால நிச்சயமா உங்களுக்கு கிடைக்குங்க.
புதனும் சூரியனும் மகரத்தில் சேர்வதால பூதாதி யோகம் உண்டாகுது. சுக்கிரனும் வருவதால பல நன்மைகள் ஏற்பட போகுது. 5ஆம் இடத்துக்கு உரிய செவ்வாய் 7ஆம் இடத்துல உச்சம் பெறதுனால சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சொத்துக்கள் சேர வேண்டும் என்று விதி இருந்தா அது எப்படியாவது வந்து சேருங்க. சுக்கிரன் பாத காதிபதியாக இருக்கிறதுனால கெடுதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத டென்ஷன், சண்டை, மனஸ்தாபம் எல்லாம் வர்றாங்க. வெளிநாடு வேலை வாங்கி தர்றதுக்காக சொல்லி ஏமாற்றியவர்களிடம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வெளிநாட்டு ஏஜென்ட்டுகளை நம்பி பணம் கட்டி ஏமாறாதீங்க. திறமை இருந்தா அவர்களே கூப்பிடுவாங்க. 2ஆம் இடத்துக்கு உரிய சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால மனைவிக்கு இன்கிரிமெண்ட், ப்ரமோஷன் கிடைக்கும். மனைவி நிறைய சம்பாதிக்கும் போது கணவன் தாழ்வு மனப்பான்மை அடைய வேண்டாம். மனைவி சம்பாதிச்சாலும் அது வீட்டுக்குத்தான் வரப்போகுது அப்படிங்கறத நினைவில் கொள்ளுங்க. கடகம் ராசிக்காரர்களுக்கு தை மாதத்திலிருந்து வருமானம் உயரப்போகுது. வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கை அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது. உங்களுடைய குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் அடுக்கடுக்கா நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. நீங்க இந்த தை மாதத்துல கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. கோமா பேசாம சொற்களை கட்டுப்பாடோட பேசி பழகிக்கோங்க. பண விஷயங்கள்ல திடீர் செலவுகளை குறைக்கிறது நல்லதுங்க. கடன் கொடுத்தல் வாங்கல்ல கவனத்தோட இருந்துக்கோங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. உறவுகள்ல தவறான புரிதல் வராம தெளிவா பேசுங்க. உடல் நலத்தை அலட்சியம் செய்ய வேண்டாங்க. தூக்கம் குறைவாக விடாதீங்க. பழைய பிரச்சனைகளை மீண்டும் கலர வேண்டாம். ரகசிய விஷயங்களை யார்கிட்டையும் பகிர வேண்டாம். சமூக ஊடகங்கள்ல தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது நல்லது. உணவு பழக்கத்துல கட்டுப்பாடு அவசியம். நம்பிக்கை இல்லாதவரிடம் அதிகம் பழக வேண்டாம். கையெழுத்து ஒப்பந்தங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க. வாக்குறுதிகளை எளிதா கொடுக்காதீங்க. மனதை காயப்படுத்தும் நினைவுகள்ல சிக்கிக் கொள்ளாதீங்க. பொறாமை ஒப்பீடுகளை தவிர்த்துருங்க. பயணம் செய்யும் போது கூடுதல் கவனமா இருந்துக்கோங்க. பெற்றோர் மூத்தவர்களின் அறிவுரையை மதிச்சுக்கோங்க. தேவையான இடங்கள்ல இல்லை என்று சொல்லி கற்றுக்கொள்ளுங்க. அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்கிக்கொள்ளாம இருக்க முடியும்.
கடகம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில இந்த தை மாதம் நடக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்க்கலாங்க. மன அழுத்தம் குறையும், தேவையற்ற பயம் நீங்கும், குடும்பத்துல அமைதி உண்டாகும், பெற்றோரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும், வீட்டில் நல்ல செய்தி வரும், பணவரவு சீரா இருக்கும், நிலுவையில் இருந்த பணம் கைக்கு வந்து சேருங்க, சேமிப்பு செய்ய வாய்ப்பு வரும், வேலை இடத்துல மரியாதை அதிகரிக்கும், மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும், வேலை மாற்ற முயற்சி செய்யறவங்களுக்கு வெற்றி பெறுங்க, தொழில லாபம் அதிகரிக்கும், புதிய வாடிக்கையாளர்கள் சேர்வாங்க, சொத்து வீடு சம்பந்தமான நல்ல யோகம் வரப்போகுது, வாகனம் வாங்கும் பேச்சு வரப்போகுது, காதல் உறவு வலுப்பட போகுது, பேசாம இருந்தவங்க தொடர்பு கொள்ள போறாங்க, திருமண பேச்சு முன்னேற போகுது, குடும்பத்தின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது, மன திருப்தி அதிகரிக்க போகுது, உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது, தூக்க பிரச்சனை குறைய போகுது, பழைய நோய்கள் கட்டுப்பாட்டில் வரப்போகுது, சோம்பல் சோர்வு குறைய போகுது, தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுது, ஆன்மீக வழிபாடு அதிகரிக்க போகுது, கோவில் தரிசனம் நிம்மதி தரப்போகுது, நல்ல நண்பர்கள் கிடைக்க போறாங்க, சமூகத்தில் நல்ல பெயர் கிடைக்க போகுது, வாழ்க்கையில புதிய நம்பிக்கை உருவாக போகுது. திங்கட்கிழமைகள்ல சிவபெருமான வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. தினமும் அதிகாலை நேரத்துல ஓம் நமச்சிவாய மந்திரத்தை 11 முறை சொல்லிக்கிட்டு வாங்க, உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். தை மாதம் கடகம் ராசிக்காரர்களுக்கு அமைதி, வளர்ச்சி, நம்பிக்கை தரும் மாதமாக அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்கிய உறவுகள் கூட இந்த தை மாதத்தில் உங்களை தேடி வருவார்கள். உங்களுடைய இல்லத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.